புன்னகையே அன்பின் சின்னம். அதுவே நாம் பிறருக்கு கொடுக்கும் அழகிய பரிசு. இறக்கத்தான் பிறந்தோம், இதுவரை இரக்கத்தோடு இறப்போம். வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நாமாக இருப்போம். இரு கை கூப்பி வணங்குபவரை விட ஒரு கை நீட்டி உதவி செய்யும் உள்ளங்களைத்தான் கடவுளே வணங்குவார் என்பது நாம் அறிவோம். கண்ணுக்கு தெரிந்த மனிதனை மதிக்காவிட்டால் கண்ணுக்கு தெரியாத கடவுளை மதித்தும் பயனில்லை. கருவுற்றால் ஒரு குழந்தைக்கு மட்டும் முடியும், கருணையுற்றால் 1000 குழந்தைகளுக்கு கூட அன்னையாக முடியும் என்பதை நிரூபித்தார் அந்த பள்ளியின் இயக்குனர். இன்னைக்கு இதை ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, இந்த ஒரு நல்ல கருத்துக்கள், நல்ல நம்ம பார்த்த விஷயங்களை நம்ம சொல்லும்போது நமக்குள்ள மனசுக்குள்ள ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும். இந்த மாற்றம் யாராவது ஒருத்தருக்கு எங்கேயாவது ஒரு உதவியா இருக்கும் அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு சொன்னோம். அதே மாதிரி அந்த பள்ளியில வேலை பார்க்குற 1000 குடும்பங்களும் அவர் நடந்து வந்தாலேவும் எங்க முதலாளி தங்க முதலாளி அப்படின்ற அந்த ஒரு பாட்டை போட்டு அவரை அப்படியே கொண்டாடுவாங்க. பிடிக்காத சிலர் இருந்தாலும் பிடிச்ச நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நாமளும் நம்மளை சுற்றி இருக்கவங்க, நம்ம உறவுகள் எல்லாத்தையும் நேசிப்போம், அவங்களுக்கு பிடிச்சவங்களா இருப்போம். இன்னொரு உண்மை சம்பவத்தையும் நான் உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அதே மாதிரி ஒரு பள்ளியின் முதல்வர், அவங்க பேர் சண்முக சுந்தரி. அந்த பள்ளியில் நான் பணியாற்றினேன். ஒரு 8 வருட காலமாக பணியாற்றியிருக்கேன். அவங்க ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்திலேருந்து ஒரு சாதாரண ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து அவங்க விடாமுயற்சியாலையும் அவங்களுடைய படிப்புனாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி அடுத்து ஒரு பள்ளியினுடைய முதல்வராக வந்து உட்கார்றாங்க. அந்த உட்கார்ந்தவங்க அதோட அவங்க வேலையை நிறுத்திட்டு நம்ம பிரின்ஸிபல் ஆகிட்டோம், இனிமேல் நம்ம யாருக்கு எதுவும் செய்யலை அப்படின்ற ஒரு எண்ணத்தை விட்டுட்டு அங்கே தான்கிட்ட வேலை பார்க்குறவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக வளர்க்குறாங்க. அந்த இடத்துக்கு நான் போய் சேர்றேன். நான் போய் சேரும்போது அவங்க என்னைய கூப்பிட்டாலே எனக்கு நெஞ்செல்லாம் பதறும். அப்படி ஒரு பயம் பயப்படுவேன். பிரின்சிபல் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு இங்கே ஹார்ட் பீட் அதிகரிச்சிடும். அவங்க ராஜியை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி விடுவாங்க. அந்த வந்து அவங்க சொன்னாங்கன்னா எனக்கு இந்த கிளாஸ் ரூம்ல இருந்து அந்த பிரின்சிபல் ரூம் வரைக்கும் என்னால் நடந்து போகவே முடியாது. எதுக்கு கூப்பிட்டாங்க, ஏன் கூப்பிட்டாங்கன்ற ஒரு பதட்டம், பயம் அப்படி இருக்கும். அப்படி இருந்தேன்னா அவங்க கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா பழக வேண்டிய வாய்ப்பு கிடைக்குது.
அவங்களோட குணங்களை பூரா நான் உள்வாங்குறேன். நல்ல விஷயங்கள் யார்கிட்ட இருந்தாலும் அதை கற்றுக்கலாம், நம்ம தப்பு இல்லை அப்படின்றத வந்து நான் அங்கே உணர்ந்துடுறேன் அவங்கக்கிட்ட. அவங்க வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து 12th முடிச்சுட்டு பிஎஸ்சி சுவாலஜி முடிச்சுட்டு அந்த ஸ்கூலுக்கு போகிறேன். அதுக்கடுத்து அவங்க சொல்கிறாங்க, நீ வந்து தமிழில் விருப்பம் இருக்குது, தமிழ் எடுக்கிறதுனால பிலிட் படிங்க, நான் வந்து அதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் வந்து பார்ட் டைம் ஜாப் மாதிரி ஸ்கூலுக்கும் வாங்க, அந்த கிளாஸும் அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவங்களோட அறிவுரையால் நான் என்ன செய்கிறேன்னா பார்ட் டைம் ஜாப் மாதிரி ஸ்கூல்லையும் வேலை பார்த்துட்டு
அவங்க கிட்ட இருந்து அந்த ஹாஃப் டேல வெளியில போய் படிச்சுட்டு வரேன். இப்படியே பிலிட் முடிக்கிறேன். பிலிட் முடிச்சோடனே எனக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து சொல்றாங்க, ஏன் ராஜி நீங்க பிலிட் முடிச்சதோட நிக்காம எம்ஏ படிச்சீங்கன்னா முதுநிலை பட்டதாரி ஆயிரலாம்ல அப்படின்றாங்க. இல்ல மேம் என்னால முடியாதுன்ற. ஏன் முடியாது, பையனை இதே ஸ்கூல்ல சேருங்க, நீங்க அடுத்து கொஞ்சம் படிக்கிறதுக்கு தயாராகுங்க, அது எங்க படிக்கலாம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து அந்த மேடமோட அறிவுரையால நான் என்ன செய்யறேன், இதே மாதிரி ஒரு வாரம் ஸ்கூலுக்கு வருவேன், ஒரு வாரம் காலேஜ் போவேன், இந்த மாதிரி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ல படிக்கிறேன். எம்ஏயும் முடிச்சிட்டேன் அங்கேயேவும். முடிச்ச உடனே அதுக்கு அடுத்து நான் ஃபர்ஸ்ட் எல்கேஜி எடுத்தேன்னா பிலிட் முடிச்சோடனே எனக்கு 5ஆம் வகுப்பு வரைக்கும் கொடுத்தாங்க. எம்ஏ முடிச்சோடனே 8ல இருந்து 10 வரைக்கும் எடுங்கன்னு சொல்லி எனக்கு அடுத்து அடுத்து கொடுக்குறாங்க. அந்த எம்ஏ முடிச்சுட்டு ஒரு வருஷம் நானு அடுத்து வேண்டாம் போதும்னு இருக்கேன். என்னோட குடும்ப சூழலும் அப்படி, என்னோட பையன் ஸ்கூலுக்கு போகணும், அதனால நான் வந்து அவனுக்கு பணம் கட்டணும், இவர் என்ன பண்ணுவாரு, இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில நான் இருக்கேன், யோசிக்கிறேன். அப்ப அவங்க சொல்றாங்க, பணம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது, நம்ம எப்ப வேணாலும் பணத்தை சம்பாதிக்கலாம், நீ முத போ படி, நான் பணம் கட்டுறேன், உன்னால எப்ப முடியுமோ அதை நீ எனக்கு திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி அந்த எம்ஏவுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்கதான் எனக்கு உதவி பண்ணி என்னைய சேர்க்கிறாங்க.
சேர்த்த உடனே நான் எம்ஏலையும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்றேன். பாஸ் பண்ணிட்டு, மேம் போதும் மேம், எனக்கு ரொம்ப நன்றி மேம், உங்ககிட்ட நான் ஒரு கூப்பிட்டா பயந்த நிலையில வந்தேன்னா இன்னைக்கு உங்க முன்னாடி நின்று பேசுறேன், ஒரு பள்ளியில ப்ரேயர் நடக்கும்போது அங்க நின்று பேசுறேன் அப்படின்னா அந்த வளர்ந்ததுக்கு நீங்க தான் எனக்கு காரணம், நீங்க தான் என்னோட குரு, நீங்க செஞ்சதை நான் என்னைக்குமேவும் மறக்க முடியாது மேம் அப்படின்னு சொல்றேன். இதோட நின்றக்கூடாது, நீ வந்து அடுத்து பிஎட் படிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நான் டிப்ளமோ சைல்டு எஜுகேஷன் படிச்சுட்டு அந்த பள்ளிக்கு டீச்சரா போனேன் எல்கேஜிக்கு. ஆனா அங்க போய் கிட்டத்தட்ட 5 வருஷம், 5 வருஷத்துலயும் என்னைய படிக்க வச்சு அழகு பார்த்தாங்க. முதல் 3 வருஷம் பிலிட் தமிழ், ரெண்டாவது 2 வருஷம் எம்ஏ தமிழ். 5 வருஷமும் அவங்க கிட்ட வேலையும் பார்த்திருக்கேன். 5 வருஷம் 2 டிகிரி கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
அடுத்து ஒரு சூழல் காரணமா திருப்பி என்னோட வீட்டுக்காருக்கு பணியிடை மாற்றம் காரணமா நாங்க மதுரைக்கே வர வேண்டிய சூழல் வருது. அப்ப அவங்க சொல்றாங்க, நீ எந்த ஸ்கூலுக்கு போனாலும் வேலை பார்க்கலாம், ஆனா பிஎட் இருக்கணும், பிஎட் வந்து கண்டிப்பா இருக்கணும், நீ படிச்சே ஆகணும் அப்படின்னு. அப்ப அந்த சூழல்ல கேட்கும்போது என்ன செய்யறாங்கன்னா, ஒரு வருஷம் அந்த பிஎட் வந்து நாம் படிக்கும்போது 1 இயர் கோர்ஸ் தான். 1 லட்சம் டொனேஷன் வருது, ஃபீஸு எல்லாம் சேர்ந்து 1,80,000 ரூபா வருது. அப்ப யோசிக்கிறேன், 1,80,000 ரூபா வருது மேம், நான் எப்படி மேம் கட்டுவேன் அப்படின்னு சொல்றேன். அதெல்லாம் முடியும், நீங்க இங்க இருந்தா நான் ஏதாவது ஒரு காலேஜ்ல சொல்லலாம், ஆனா நீங்க மதுரைக்கே போறீங்க, கண்டிப்பா நீ படிச்சிடணும் அப்படின்றாங்க. இது என்னுடைய கணவர்கிட்ட சொன்னோன்னே என்ன சொன்னாரு, படிக்கணும்னு உனக்கு ஆர்வம் இருந்துச்சுன்னா காசெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்றாரு. நான் கண்டிப்பா படிச்சே ஆகணும் அப்படின்னு சொன்னோடனே அந்த மேமும் இவர்கிட்ட பேசுறாங்க, இல்ல அவளை படிக்க வைங்க, என்னைக்குனாலும் அவளுக்கு வந்து ஒரு ஃபியூச்சர் வேணும் அப்படின்னா அவளுக்கு பிஎட் வேணும் அப்படின்னு. அப்ப நாமக்கல் எக்ஸல் காலேஜ்ல போய் இவர் கேட்டுட்டு வராரு. ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்கிறாரு. வித்து அந்த 2 லட்சம் ரூபாயில கொண்டு போய் எனக்கு ஒரே பேமெண்டா கட்டி என்னைய படிக்க வைக்கிறாரு. படிக்கும்போது நான் டெய்லி நினைச்சு நினைச்சு அழுகாத நாளே இல்லை, இப்படி ஒரு இடத்த நீங்க இது பண்ணிட்டு எனக்கு போய் பணத்தை கட்டியிருக்கீங்களேன்னு. சொத்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது, படிப்பு தான் வாழ்க்கையில எல்லாம் கொடுக்கும் அப்படின்றத வந்து அன்னைக்கு வந்து நான் யோசிச்சேன். ஒரு பெரிய சொத்தை இழந்து நம்ம இப்படி படிக்கணுமா அப்படின்னு. ஆனா அன்னைக்கு அந்த பள்ளியின் முதல்வர் சொன்னாங்க, நம்மகிட்ட இருக்கிற எல்லா சொத்துக்களுமே நிலையான சொத்து கிடையாது, அழிஞ்சு போகக்கூடியது. படிப்பு வந்து எந்த சூழ்நிலையிலையும் உன்னைய காப்பாத்தும். நான் சொல்றேன் அது போகுதுன்னு நீ நினைச்சு வருத்தப்படாத, நீ படிச்சீன்னா இது மாதிரி நிறைய வாங்கலாம், நீ மொத படி, போயிருச்சுன்னு நினைச்சு ஏன் ஃபீல் பண்ற, நிறைய வாங்க போறோன்ற சந்தோஷத்துல படி அப்படின்னு. அப்பயே என்ன செய்யறேன், இங்க இருந்து நாமக்கலுக்கு வாரத்துக்கு 3 நாள் கிளாஸ் போக 2 நாள் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. சரி இவங்க இவ்வளவு தூரத்துல இருந்து வராங்க, குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லி அப்படியே படிச்சு படிச்சுட்டு 10 நாள் மட்டும் லாஸ்டா பரீட்சைக்காக வேண்டி அங்கேயே தங்கி படிக்கிற ஒரு சூழல் வந்துச்சு. தங்கியாச்சு. தங்கி படிச்சுட்டு கடைசியில ரிசல்ட் வரும்போது அவ்வளோ ஒரு பயமா இருக்கும். அதே மேமுக்கு ஃபோன் பண்றேன், மேம் நாளைக்கு ரிசல்ட், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீ பயப்படாத, அதெல்லாம் உனக்கு ஒன்றும் ஆகாது, நல்லபடியா வரும் அப்படின்னு. அதே மாதிரி எனக்கு ரிசல்ட் வருது, ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. எனக்கு அவ்வளோ சந்தோஷம் தாங்கவே முடியல. முதல்ல அந்த மேமுக்கு தான் ஃபோன் பண்ணேன். இன்னைக்கும் அவங்க சொல்ற ஒரே வார்த்தை, இருக்கிற எல்லா செல்வங்களும் அழியக்கூடியது, எதுவுமே நிலையானது கிடையாது. கல்வி செல்வம் மட்டும் எது நம்மளை விட்டு போனாலும் அது நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா நம்ம ஒரு உயர்ந்த நிலையை அடையலாம். எந்த குடியில பிறந்திருந்தாலும் கல்வின்ற ஒண்ணு இருந்துச்சுன்னா அவனுடைய பிறப்பையே மாற்றும் அப்படின்ற ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுனது வந்து கல்விதான் அப்படின்றத வந்து அந்த பள்ளி முதல்வர்கிட்ட வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதன் மூலம் இன்னைக்கு நான் ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளராகவும் ஒரு கோயில்களுக்கு போய் ஒரு விளக்கு பூஜை நடத்தி தர அளவுக்கு ஒரு ஆளாகவும் இருக்கேன் அப்படின்னா இன்னைக்கு அந்த பள்ளியின் முதல்வர் தான் எனக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியா இருந்தாங்க. நம்மளும் இது மாதிரி நம்மளால முடிஞ்ச ஒரு 4 பேர்த்துக்கோ 2 பேர்த்துக்கோ ஒரு வழிகாட்டியாகவும் நல்ல ஒரு எண்ணங்களை விதைக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதராகவும் நம்ம இருக்கணும், ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான் இன்னைக்கு என்னோட கதையை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன்.